மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரால் தமிழ்நாட்டின் மக்கள் பிரதிநிதிகளின் எண்ணிக்கையை குறைக்க நினைக்கும் சதி, இதனை முறியடித்தாக வேண்டும். இவை ரெண்டுமே மக்களாட்சியை குலைக்கும் செயல்கள் என்பதால் இவை ரெண்டுக்கும் எதிராக நாம் அனைவரும் ஒரு சேர குரல் கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்பதை முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் இரண்டு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரை செய்யக்கூடாது என்றும் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற நடைமுறையை எதிர்த்தும் இரண்டு தீர்மானங்களை தமிழ்நாடு சட்டமன்றம் இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கிறது. ஏன் மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரை செய்யக்கூடாது? ஒருவேளை மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரை செய்தால் தமிழ்நாடு எத்தகைய பாதிப்புகளை சந்திக்கும், குறிப்பாக தென்னிந்தியா எத்தகைய பாதிப்புகளை சந்திக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம்.
தொகுதிகளை கூட்டாமல் தொகுதி மறுவரை பண்ணாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு ஒரு சார்ட் காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது இதில் தென் மாநிலத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் இப்போ 28 சீட் இருக்குது. அது தொகுதி மறுவரை பண்ணப்பட்டால் 26 சீட்டாக மாறிடும். அதே போல் தெலுங்கானா 17 சீட்லேருந்து 15 சீட்டாக மாறும். தமிழ்நாடு 39 சீட்லேருந்து 31 சீட்டாக குறைஞ்சிரும். ஆந்திரா 25 சீட்லேருந்து 20 சீட்டாக குறைஞ்சிரும். கேரளாவில் 20 சீட்டாக இருக்கிறது இப்போ 14 சீட்டாக குறைஞ்சிரும். அப்போ தென்னிந்தியாவுக்கு கிட்டத்தட்ட இவ்வளவு சீட்டுகள் குறையுது. ஆனால் அதற்கு நேர்மாறாக வட இந்தியாவில் என்ன ஆகுது அப்படின்னா உத்தரப்பிரதேசம் 80 சீட்டாக இப்போ இருக்கிறது 94 சீட்டாக மாறுது. பீகாரில் 40 சீட்டாக இருக்கிறது 51 சீட்டாக மாறுது. மத்திய பிரதேசத்தில் 29 சீட்டாக இருக்கிறது 34 சீட்டாக மாறுது. ராஜஸ்தானில் 25 சீட்டு 32 சீட்டாக மாறுது. அப்போது இந்த 4 வட மாநிலங்கள் இருக்காங்கல்ல, இந்த 4 வட மாநிலங்களை மட்டும் கிட்டத்தட்ட 37 தொகுதிகள் தொகுதி மறுவரை பண்ணப்பட்டால் எக்ஸ்ட்ரா எம்பிக்கள் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம ஒட்டுமொத்த தென் மாநிலங்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 5 மாநிலங்களையும் சேர்த்து 24 தொகுதி என்பது பறிபோய்விடும். அதாவது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இது பாதிப்பு கிடையாது, ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கும் பாதிப்பு. அப்போது இதில் ஒரு கேள்வி எழலாம். அதாவது தமிழ்நாட்டிலேயே மக்கள் தொகை கூட போய்கிட்டு தான் இருக்குது, அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. இப்போ வட இந்தியாவிலும் மக்கள் தொகை அதிகரிச்சுட்டு தானே இருக்குது. அப்போ ரெண்டு பேருக்குமே தொகுதி கூட்ட தானே செய்யணும், எதுக்கு நமக்கு குறைச்சிட்டு அவங்களுக்கு கூட்டுறாங்க? இந்த கேள்விக்கான பதில் தான் அரசியலமைப்பு சட்ட பிரிவு 82 சொல்லுது. அதாவது ஒவ்வொரு முறையும் சென்சஸ் எடுக்கும்போது, அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது தொகுதி மறுவரை கட்டாயம் பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதில் ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க. என்ன கண்டிஷன் அப்படின்னா, அரசியலமைப்பு சட்டம் 81 பிரிவின்படி லோக்சபாவோட சீட் இருக்குல்ல, இந்த சீட்டுகளோட எண்ணிக்கை என்பது 550 சீட்டை தாண்டி எக்காரணம் கொண்டு போகவே கூடாது. 1976ஆம் ஆண்டு எமர்ஜென்சியின் போது இந்திரா காந்தி ஒரு அறிவிப்பு பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 2001 சென்சஸ் எடுக்கும் வரைக்கும் 25 வருஷத்துக்கு தொகுதி மறுவரை பண்ணுவதை நான் நிறுத்தி வைக்கிறேன், ஃப்ரீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு திருத்தத்தை பண்ணுறாங்க. இதுக்கு என்ன காரணம் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த இந்தியாவிலையுமே குடும்ப கட்டுப்பாடு முறையை நம்ம எல்லாருமே தீவிரமாக கடைபிடிக்கணும், ஒவ்வொரு மாநிலங்களும் இதை கடைபிடிக்கணும். அப்போ தான் நாட்டில் இந்த மக்கள் தொகையோட சமநிலை என்பது ஏற்படுத்தப்படும். அதனால இந்த 25 வருஷத்துக்கு நான் ஃப்ரீஸ் பண்ணுறேன், இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஒவ்வொரு மாநிலமும் அதை வந்து கட்டுக்குள் கொண்டு வாங்க, 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கும்போது நம்ம தொகுதி மறுவரையை பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி 545 சீட்டில் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க. அப்போ அதுக்கப்புறம் 1981ஆக இருக்கட்டும், 91ஆக இருக்கட்டும், 2001ஆக இருக்கட்டும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது நடத்தப்படுது. ஆனால் தொகுதி மறுவரை என்பது பண்ணப்படவே இல்லை. அப்போ 2001 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்த பிறகு இதே போல் தொகுதி மறுவரை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அப்போது இருந்த வாஜ்பாய் அரசு பிடிவாதம் காட்டுறாங்க. ஆனால் அப்போதும் கூட தென் மாநிலங்கள் இதனால் பாதிக்கப்படும், அப்போது நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தக்கூடாது, தொகுதி மறுவரை என்பது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒட்டுமொத்த தென் மாநிலங்களும் எதிர்ப்பு தெரிவிக்க வாஜ்பாயும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா 25 வருஷத்துக்கு, அதாவது 2026 வரைக்கும் தொகுதி மறுவரை என்பது பண்ண வேணாம், மக்கள் தொகை கணக்கெடுப்பு மட்டும் எடுப்போம் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு சீர்திருத்தம் பண்ணுறாரு. சரி, கிட்டத்தட்ட 50 வருடங்கள் என்பது இந்த மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதற்கு காலங்கள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த 50 வருடங்களில் தென் மாநிலங்கள் இந்த மக்கள் தொகையை வந்து குறைக்கிறதுல, இந்த குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவதில் நிறைய சாதனைகளை செஞ்சுருக்கிறாங்க, கட்டுப்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் வட மாநிலங்கள் இந்த விஷயத்தில் எதுவுமே செய்யவில்லை. 1971இல் எடுக்கப்பட்ட மக்கள் தொகைக்கும் 2011இல் எடுக்கப்பட்ட மக்கள் தொகைக்கும் தமிழ்நாட்டில் 1.75 மடங்கு தான் அதிகமாகிருக்கு. அதுவே தேசிய அளவில் பார்த்தீங்கன்னா 2.2 மடங்கு அதிகமாகிருக்கு. குறிப்பாக வட இந்திய மாநிலங்கள் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா மத்திய பிரதேசத்தில் 2.41 மடங்கு அதிகமாகிருக்கு, உத்தரப்பிரதேசத்தில் 2.38 மடங்கு அதிகமாகிருக்கு, ராஜஸ்தானில் 2.66 மடங்கு அதிகமாகிருக்கு. அதாவது 1971இல் எடுக்கப்பட்ட அந்த மக்கள் தொகைக்கும் 2011இல் இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கும் அந்த மாநிலங்களில் 2 மடங்கு அதிகமான மக்கள் தொகை என்பது கூடியிருக்கு. ஆனால் நம்ம இதில் 2 மடங்கு குறைவாக தான் கூடியிருக்கு. அப்போ இங்கே மக்கள் தொகை என்பது கட்டுக்குள்ளே நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஆனால் அவர்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வரலை. இப்படி அவர்கள் மக்கள் தொகையை கட்டுக்குள்ளே கொண்டு வராததுனால தான் அவர்களுக்கு மக்கள் தொகை எண்ணிக்கை இப்போ கூட இருக்கும். அப்படி கூட இருக்கும்போது என்ன ஆகுது? அப்போ அங்கே மக்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும்போது தொகுதிகளோட எண்ணிக்கை அங்கே அதிகப்படுத்தி கொடுக்கணும். அப்போ இங்கே நம்மளுக்கு மக்கள் தொகை எண்ணிக்கை கம்மியாக தான் கூடியிருக்கு. அப்போ இவங்களுக்கு அந்த ரேஷியோ, வட இந்தியாவில் போடக்கூடிய இந்த ரேஷியோ படி பார்க்கும்போது ஒரு தொகுதிக்கு இவ்வளோ பேர் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு தொகுதியோட எண்ணிக்கை குறைஞ்சிரும். ஏன் குறைக்கிறோம்? அதே நான் சொன்னேன், 550 தொகுதிக்கு மேலே லோக்சபா சீட்டை கூட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 81 சொல்லுது. அப்படி இருக்கிறதுனால தான் இன்றைக்கி நம்ம தொகுதிகளோட எண்ணிக்கையை குறைச்சிக்கிட்டு வட இந்தியாவில் தொகுதிகளோட எண்ணிக்கை அதிகப்படுத்தக்கூடிய சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. சரி, அரசியலமைப்பு சட்டத்தை கூட ஒரு திருத்தத்தை பண்ணுவோம். திருத்தம் பண்ணி சீட்டுகளோட எண்ணிக்கையை கூட்டிடுவோம். அதாவது மக்கள் தொகை எவ்வளோ இருக்காங்களோ அதற்கேற்றாப்புல சீட்டுகளோட எண்ணிக்கையும் கூட்டிட்டோம் அப்படின்னா எல்லா மாநிலத்துக்கும் நமக்கு ஈக்குவலாக வந்து அந்தந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப சீட்டுகளோட எண்ணிக்கை கூடிரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்படி பார்த்தா கூட பார்த்தீங்கன்னா 543 சீட் என்பது 753 சீட்டாக வந்து மாறுது. கிட்டத்தட்ட 210 சீட் என்பது கூடுது. அதில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தென்னிந்தியா வட இந்தியான்னு பார்ப்போம். தென்னிந்தியாவில் கர்நாடகாவில் 28 சீட் என்பது 36ஆக மாறும். தெலுங்கானாவில் 17 என்பது 20ஆக மாறும். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 39 என்பது 41 தொகுதியாக மாறும். ஆந்திராவில் 25 28ஆக மாறும். கேரளாவில் 20 19ஆக மாறும். இது ஏன் கேரளாவில் 20 19ஆக மாறும் அப்படின்னா, அங்கே மக்கள் தொகை என்பது நமக்காவது 1.7 மடங்கு அதிகமாக இருக்குது. ஆனால் கேரளாவில் குறைஞ்சிருக்கு. அப்போ இங்கே தொகுதிகளோட எண்ணிக்கை கூட்டினா கூட கேரளாவுக்கு ஒரு தொகுதி என்பது பாதிப்பு தான். சரி, இது ஒரு வேறு டாபிக், இது தனியாக நான் இதில் சொல்கிறேன். இந்த வீடியோவிலே வந்து பிற்பகுதியில் பார்ப்போம். இப்போ வட இந்தியா பார்ப்போம். வட இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசம் 80 தொகுதியாக இருக்குல்ல, இதில் தொகுதி மறுவரை பண்ணோம் அப்படின்னா 128 சீட்டாக மாறும். பீகாரில் 40 என்பது 70ஆக மாறும். மத்திய பிரதேசத்தில் 29 சீட் என்பது 47 சீட்டாக மாறும். ராஜஸ்தானில் 25 சீட் என்பது 44 சீட்டாகும். சரி, அப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தொகுதியோட எண்ணிக்கையும் கூட்டிட்டோம். தொகுதி எண்ணிக்கை கூட்டும்போது நம்மளுக்கும் 39லேருந்து 41 மாறுது. இது நல்ல மெத்தடாக இருக்கே. அப்போ அரசியலமைப்பு சட்டத்தை சீர்திருத்தம் பண்ணி நம்ம வந்து 550 சீட்டுக்கு மேலே கொண்டு வந்துடலாம்ல, நமக்கு யாருக்குமே எந்த பாதிப்பும் வராதில்ல, வட இந்தியா தென்னிந்தியா பிரச்சனை வராதில்ல அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனால் இதுலேயும் பிரச்சனை இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னா, நீங்கள் உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரையும் மட்டும் பாருங்கள், ரெண்டு மாநிலத்தோடைய தொகுதிகளுடைய எண்ணிக்கை மட்டும் 222 எம்பிக்களாக மாறுவாங்க. ஆனால் ஒட்டுமொத்த தென்னிந்தியா, அதாவது 5 மாநில தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எம்பிக்களோட சீட் என்பது வெறும் 165 தான். அப்போ ரெண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளோட எண்ணிக்கையை கூட இந்த 5 மாநிலங்கள் சேர்ந்து பெற முடியாது. அப்போ இந்த ரெண்டு மாநிலத்தை யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் டாப்பில் போவாங்க. ரெண்டு மாநிலத்துக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படும். அப்போது இங்கே அரசியலமைப்பு சட்டத்தை சீர்திருத்தம் பண்ணி தொகுதி மறுவரை பண்ணாலும் கூட நமக்கு பாதிப்பு தான். வட இந்தியாவுக்கு தான் அதிக பலன் என்பது கிடைக்கும். சரி, இப்படி எம்பிக்களோட எண்ணிக்கை குறைக்கிறதுனால என்னங்க போகுது? ஒரு 8 எம்பி குறைய போகிறாங்க. இதனால் என்ன பிரச்சனை கேட்குறீங்களா? சென்சஸ் அடிப்படையில் தான் தொகுதி மறுவரை பண்ணப்படுது அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதே சென்சஸ் அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அவங்க கட்டுற வரி என்பது பிரித்து ஒன்றிய அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது அடிக்கடி பிடிஆராக இருக்கட்டும், தற்போது நிதியமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு ஆகட்டும், என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம 1 ரூபா கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து திருப்பி 29 பைசா தான் கிடைக்கிது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தை பார்த்தீங்க அப்படின்னா 1 ரூபா கொடுத்துட்டு 2 ரூபா வாங்கிக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அடிக்கடி இங்கே வச்சு பேசுகிறத பார்த்துருப்போம். இது ஏன் இப்படி கொடுக்கப்படுது அப்படின்னா இந்த மக்கள் தொகை அடிப்படையில் தான். 15வது ஃபினான்ஸ் கமிஷன் என்பது 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்படுத்தோம்ல, அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளவு பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிர்ணயம் பண்ணுறாங்க. இது ஒன்றிய அரசு தான் நிர்ணயம் பண்ணும். இதில் உதாரணத்துக்கு ஒரு கேரளாவை நம்ம எடுத்துக்கிறோமே, கேரளாவில் 1971 இந்தியாவில் கேரளாவுடைய மக்கள் தொகையோட பங்கு என்பது 3.89%. அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவிலேயும் 3.89% பேர் கேரளாக்காரங்க இருந்திருக்கிறாங்க. அப்போ இருந்தது 10வது கமிஷன். அந்த 10வது கமிஷனில் கேரளாவுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி என்பது 3.87%. அதாவது ஒரு ரூபா கொடுத்தா ஒரு 98 பைசாவாக திருப்பி வந்திருக்கு. அதுவே 14வது கமிஷனில் பார்த்தீங்கன்னா 2.5% குறைஞ்சிருக்கு. அதுவே 15வது கமிஷனில் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அது 1.9% குறைஞ்சிருக்கு. அதாவது 10வது கமிஷனில் 3.87% நிதி என்பது ஒன்றிய அரசுகிட்டருந்து நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருந்துச்சு கேரளாவுக்கு. அதே கேரளாவுக்கு 15வது கமிஷனில் 1.9% குறையுது. இத்தனைக்கும் 2011 மக்கள் தொகை கணக்கின்படி கேரளாவுடைய மக்கள் தொகை என்பது இந்தியாவில் 2.75% இருக்குது. அப்போது 2.75% மக்களுக்கு வெறும் 1.9% நிதி தான் கொடுக்கப்படுது. அப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்களோட அளவுக்கு கூட இங்கே நிதியை ஒன்றிய அரசு கொடுப்பதே இல்லை. அப்போ இதனால தான் நம்ம ஒரு ரூபா கொடுத்தா நமக்கு 29 பைசாவாக திருப்பி வரக்கூடிய சூழல் என்பது இருக்குது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் மக்கள் தொகை என்பது கூடிக்கிட்டே போகிறதுனால அங்கே நிதி என்பது அதிகமாக கொடுக்கப்பட்டு வருது. சரி, இப்போ ஒரு லாஜிக்கான கேள்வி வரலாம். என்ன வரலாம் அப்படின்னா, ஏங்க குடும்ப கட்டுப்பாடு பண்ணணும், எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணணும், எல்லா மாநிலத்துக்காக தானே இந்திரா காந்தி 1976 ஃப்ரீஸ் பண்ணாங்க. அப்போது குடும்ப கட்டுப்பாடு பண்ணாத மாநிலங்களுக்கு பனிஷ்மெண்ட் தானே ஏன் எப்படி கொடுக்கணும்? ஆனால் குடும்ப கட்டுப்பாடை சரியாக ஃபாலோ பண்ணி இங்கே மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற இந்த மாநிலங்களுக்கு தொகுதி மறுவரைன்ற பேரில் எம்பி கூட சீட்டையும் குறைக்கிறோம். இது வரைக்கும் இவ்வளவு ஆண்டு காலம் நம்ம மக்கள் தொகையின் அடிப்படையில் நிதியையும் கம்மி பண்ணி கொடுத்துருக்குறோம். அப்போ இது அவர்கள் கொடுத்த தண்டனையாக கேட்டால் ஆமாம், தமிழ்நாடு உட்பட தென் மாநிலங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு தண்டனை தான். நீங்கள் தென் மாநிலத்தை எடுத்துட்டிங்கன்னா இந்தியாவில் அதிகமான வரி செலுத்தக்கூடிய மாநிலங்கள் பட்டியலில் தென் மாநிலங்கள் தான் அதிகமாக இருக்குது. அப்போ இங்கே செல்லக்கூடிய வரி என்பது பல மாநிலங்களுக்கு இந்த ஃபினான்ஸ் கமிஷன், இந்த கமிஷன் தான் என்ன பண்ணுறாங்கன்னா பிரித்து கொடுக்குறாங்க. அப்படி பிரித்து கொடுக்கும்போது கூட மக்கள் தொகை அடிப்படையில் பிரித்து கொடுக்குறதுனால நமக்கு குடும்ப கட்டுப்பாடை சரியாக ஃபாலோ பண்ண இந்த மக்களுக்கு கம்மியாகவும், குடும்ப கட்டுப்பாடை ஃபாலோவே பண்ணாத அந்த மக்களுக்கு அதிகமாகவும் போய் சேருது. சரி, இது என்ன ஒரு நிதி பிரச்சனையோட முடிய போதா? வெறும் நிதி மட்டும் தானே கம்மியாக வரப்போகுது, இவ்வளவு நாளும் நமக்கு நிதியெல்லாம் கம்மியாக வரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா இது அரசியல் ரீதியாகவும் எதிரொலிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அரசியல் ரீதியாக அப்படி என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்றத பார்ப்போம். இப்போது தென்னிந்தியாவில் தொகுதிகளோட எண்ணிக்கையை குறைக்கிறாங்க, வட இந்தியாவில் தொகுதிகளோட எண்ணிக்கையை கூட்டுறாங்க அப்படின்னா என்னாகும்? வட இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்காங்கல்ல, அங்கே வந்து அதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து அதிக சீட்டில் ஜெயிக்க ஆரம்பிப்பாங்க. தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து கம்மியான சீட்டில் ஜெயிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போது இங்கே தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய பிரதிநிதித்துவம் பாராளுமன்றத்தை குரல் கொடுப்பது என்பது அவர் ஒரு தனி சட்டத்தை கொண்டு வராங்க, ஒரு தனி தீர்மானத்தை கொண்டு வராங்க, எங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஓட்டெடுப்புக்கோ அல்லது ஒரு கோரிக்கையை வச்சா அது எளிமையாக வட இந்திய கட்சிகளாக தோற்கடிக்கப்படும். அது மட்டும் இல்லை, தென்னிந்தியாவில் ஏற்கனவே இப்போ பிரதமர் வர முடியாத சூழ்நிலை காரணமே என்ன அப்படின்னா, இது போன்ற தொகுதி மறுவரையில் நம்ம சீட்டுகளோட எண்ணிக்கை நம்ம குறைவாக இருக்கிறனால தான். வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் தான் இது வரைக்கும் பிரதமர் ஆகிட்டு வராங்க. சில விதிவிலக்குகள் இருக்கலாம், ஆனால் பெரும்பான்மையானவர்கள் வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் தான். அப்போ இந்த வட இந்தியாவை சேர்ந்தவர்கள் அதிகமான பிரதமர் ஆகுவது இன்னும் அதிகமாயிரும். தென்னிந்தியாவில் வரவர்கள் வந்து கவுன்சிலர் நிலைமைக்கு ஆயிடுவாங்க. அவர்கள் சொல்லக்கூடியதான் இங்கே மாறும். இன்னொரு விஷயம், வட இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் கோரிக்கை வச்சாங்க அப்படின்னா அது உடனடியாக நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலைக்கு அரசு தள்ளப்படும். ஆனால் தென்னிந்தியாவில் ஒரு மக்கள் இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சாங்கன்னா நமக்கு அந்த திட்டத்தை வரவே வராது. குறிப்பாக மதுரை எய்ம்ஸ் மாதிரி நமக்கு வரும், ஆனால் வராது அப்படின்ற மாதிரி மாறி போயிடும். இது மட்டும் கிடையாது, இப்போது நீட் தேர்வை தமிழ்நாடு தாங்க எதிர்க்கிறீங்க, வேறு யாருங்க எதிர்க்கிறாங்கன்னு சொல்லி இப்போ கேட்குறாங்களே, அதே போல் தென்னிந்தியாவில் நம்ம ஏற்கனவே சிறப்பாக ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தி வச்சுருப்போம். இல்லை நான் வந்து புதுசாக ஒன்று கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீட் தேர்வு மாதிரியும் புதிய கல்விக் கொள்கை மாதிரியும் அல்லது விண்ணப்பிற சட்டங்கள் மூலமாக வட இந்தியாவில் நாங்கள் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறோம், அவங்கள்ட்ட எல்லாத்துலேயுமே பெர் கேபிட்டாலேருந்து எஜுகேஷன்லேருந்து ஹெல்த்துலேருந்து எல்லாமே கம்மியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு அதிகரிப்பு பண்ணுவதற்காக சில திட்டங்களை நான் கொண்டு வரோம். உதாரணத்துக்கு இப்போ கூட மெடிக்கல் காலேஜ் தமிழ்நாட்டில் இனிமேல் தொடங்கக்கூடாது, சீட்டுகளை இன்றைக்கி அதிகரிக்கக்கூடாது, வட இந்தியாவில் கம்மியாக இருக்கிறதுனால வட இந்தியாவில் நம்ம ஈக்குவல் ஸ்டேட்டஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சில சட்டங்கள் கொண்டு வராங்கல்ல. இது மாதிரியான சட்டங்கள் நம்ம மீது திணிக்கப்படும், நம்மளால் எதிர்த்து பேச முடியாது, ஏன்னா குரல்கள் நம்மளுக்கு நசுக்கப்பட்டுரும். அப்போ இங்கே அரசியல் ரீதியாகவும் நமக்கு பாதிப்பு வருது, நிதி ரீதியாகவும் நம்மளுக்கு பாதிப்பு வருது, நம்மளுடைய பிரதிநிதித்துவம் எம்பிக்கள் ரீதியாகவும் நமக்கு பாதிப்பு வருது. அப்போ இதுக்கு என்னதாங்க தீர்வு அப்படின்னா, 2019ஆம் ஆண்டு மிலன் வைஷ்ணவ் மற்றும் ஜெமி ஹின்ஸ்டன் அப்படின்ற ரெண்டு பேரும் ஒரு ரிசர்ச் பேப்பரை கொடுக்குறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை சீர்திருத்தம் பண்ணி தொகுதிகளோட எண்ணிக்கையை கிட்டத்தட்ட 848 சீட்டாக மாற்றணும். அப்படி மாற்றினா மட்டும்தான் உங்களுக்கு பிரதிநிதித்துவம் என்பது குறையவே குறையாது அப்படின்றாங்க. சரி, அப்படி அவங்க சொல்கிறத எடுத்து கூட பார்த்தா கூட உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் 143 சீட்டாக மாறிடும். இந்த ரிசர்ச் பேப்பர் என்பது 2019 வெளியாச்சுல. இந்த பேப்பரை அடிப்படையை கொண்டு தான் புதிய நாடாளுமன்றத்தில் 888 பேர் உட்காரக்கூடிய ஒரு நாடாளுமன்றத்தை modi வந்து வடிவமைத்து கட்டுறாரு. அப்போ இங்கே அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தம் பண்ணி தொகுதிகளுடைய எண்ணிக்கையை கூட்டுவதற்கு ஒன்றிய பாஜக அரசு அப்போவே தயாராகிட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ இங்கே தொகுதிகளுடைய எண்ணிக்கையை கூட்டினாலும் கூட நமக்கு 2 சீட்டு தான் கூடும். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் அதுவே 2 மடங்கு சீட்டுகள் வந்து கூடிரும். அப்போ 2 மாநிலம் ஏற்கனவே சொன்னல, உத்தரப்பிரதேசமும் பீகாரும் சேர்ந்து கூட ஒட்டுமொத்த தென் மாநிலங்களும் சேர்ந்து வரக்கூடிய தொகுதி வந்து வரவே வராது. இப்போ தென் மாநிலங்கள் தொகுதிகளோட எண்ணிக்கையை கூட்டினாலும் பாதிப்படையும், தொகுதிகளோட எண்ணிக்கையை கூட்டாமல் மறுவரை பண்ணாலும் பாதிப்படையும். அப்போ இதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தீர்வு என்ன அப்படின்னா, 50 வருடமாக குடும்ப கட்டுப்பாடு என்பது பண்ணாத மாநிலங்கள் தான் இந்த பொறுப்பை ஏற்க வேண்டும். அப்போது எப்படி 1976 இந்திரா காந்தி 25 வருடத்துக்கு ஃப்ரீஸ் பண்ணாங்களோ, எப்படி வாஜ்பாய் அரசு 2002 25 வருஷம் தள்ளி வச்சு ஃப்ரீஸ் பண்ணாங்களோ, அதே போன்று 25 வருஷம் தள்ளி வைக்கணும். அப்படி ஃப்ரீஸ் பண்ணி குடும்ப கட்டுப்பாடை ஒழுங்கான முறையில் மாநிலங்கள் நடைமுறைப்படுத்தணும். அப்படி நடைமுறைப்படுத்தலையா அவர்களுக்கு நிதியை குறைக்கணும். இப்படி நிதியை குறைப்பதன் மூலமாக ஒவ்வொரு மாநில அரசுமே இந்த விஷயத்தில் தீவிரமாக செயல்பட்டு குடும்ப கட்டுப்பாடை மிக சரியான முறையில் பின்பற்றுவாங்க. இப்படி பின்பற்றாமல் இது போன்ற எதையுமே செய்யாமல் தொகுதி மறுவரை நாங்கள் பண்ணுவோம், மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய பாஜக அரசு வந்தாங்க அப்படின்னா அவர்களால் தென்னிந்தியாவில் வெல்லவே முடியாதுன்ற சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வட இந்தியாவில் அவர்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்திக்கலாம் அப்படின்றக்காக இப்படியான சட்டத்தை துடிப்போடு அவர்கள் செயல்படுத்தினாங்க அப்படின்னா தமிழ்நாடு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தென்னிந்தியாவும் பாதிக்கப்பட்டுரும். இன்றைக்கி ஒட்டுமொத்த தென்னிந்தியா தலைவர்களுமே இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி குரல்கள் எழும்பிட்டு வரும்போது பொதுமக்களுமே இப்படி எங்களுக்கு துரோகத்தை ஒன்றிய அரசு செஞ்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். அந்த விழிப்புணர்வு என்பது 2024ஆம் ஆண்டு இந்தியா கூட்டணிக்கு வாக்களிப்பதன் மூலமாக தான் இந்த விஷயத்திலிருந்து நம்மளால் தப்பிக்கவே முடியும். நன்றி.